கிட்டத்தட்ட 40 வருடத்திற்கு பிறகு அனைத்து கல்வியாளர்களுடைய ஆலோசனையை பெற்று ஒரு மிகப்பெரிய புதிய தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வந்திருக்கிறோம். இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கையின் இன்னொரு நோக்கம் அடிப்படை கல்வியில, ஆரம்ப கல்வியில தாய்மொழியில கற்றுக் கொடுப்பது. அதனால் அவர்களுடைய எக்ஸ்பிரஷன், மாணவர்களுடைய எக்ஸ்பிரஷன் திறமை இன்னும் அதிகமாக வெளிப்படும். அவர்களுடைய திங்கிங் கெப்பாசிட்டி தாய்மொழி மூலியமாக அதிகமாக வெளிப்படுத்த முடியும். அவர்களுடைய கண்டுபிடிப்புகள் அதிகமாக வெளிப்படுத்த முடியும் என்று தாய்மொழியை ஊக்குவிக்கின்ற கல்வியாக புதிய தேசிய கல்விக் கொள்கையை நாம் கொண்டு வந்திருக்கின்றோம். அதே நேரத்தில் இந்த இன்றைக்கு லாஸ்ட் இயர் லாஸ்ட் மந்த் கொண்டு வந்த பட்ஜெட்ல கூட நம்மளுடைய கல்விக்காக இந்தியாவில் இருக்கிற கிட்டத்தட்ட 50,000 அரசு பள்ளிகள்ல அடல் டிங்கரிங் லேப் என்று சொல்லக்கூடிய அறிவியல் துறையில நம்மளுடைய வளர்ச்சியை உருவாக்க வேண்டும். அறிவியல் துறையில அதிகமான மாணவர்களை இன்வால்வ் செய்ய வேண்டும், அவர்களை ஈடுபடுத்த வேண்டும் என்பதுதான். அதனாலதான் ஏன்னா இன்னைக்கு அறிவியல்ல நம்ம பார்க்கிறோம், ஸ்பேஸ்ல விண்வெளியில இன்றைக்கு உலகத்தையே ஆட்சி செய்கின்ற நாடாக நம்மளுடைய நாடு இருந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், சந்திராயன் 3 லான்ச் செய்தோம். நம்மளுடைய நாடு லான்ச் செய்தது. சவுத் போல் என்ற பகுதியில உலகத்துல எந்த நாடு கூட சந்திராயனுக்கு போகல. ஆனா முதல் முறையாக நம்மளுடைய சந்திராயன் 3 தான் சவுத் போல்ல போய் நம்மளுடைய நாட்டினுடைய அறிவியல் திறமையை நாம் வெளிப்படுத்தியிருக்கிறோம். நாம நம்ம நாட்டினுடைய அறிவியல் சக்தியை பயன்படுத்த வேண்டும். இளைஞர்கள் மாணவர்களுடைய சக்தியை பயன்படுத்துவதற்காக இன்றைக்கு நாம் அறிவியல்ல அடுத்த ஒரு படி போய் உலகத்தில் இருக்கிற நாடுகளுக்கெல்லாம் வழிகாட்டி இருக்கின்ற நாடாக நம்மளுடைய ஸ்பேஸ் இருக்கிறதுனால இன்றைக்கு ககன்யான் ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டத்தை நாம் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அறிவியல்ல இளைஞர்களை அதிகமாக இன்னோவேஷன், டெக்னாலஜி, புதுசு புதுசா கண்டுபிடிப்பு.